கண்ணெதிரே தோன்றினாள்.
நான் அன்னோன் நம்பராக இருக்கு. ஹலோ, யாரு?
என்ன தம்பி சிவா, எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன். சாரி, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விழுப்புரம் இன்ஸ்பெக்டர் சிவமணி பேசுறேன்.
சார் நீங்களா?
நானே தான் தம்பி. நான் உன்னை அடி அடின்னு அடிச்சு துவைச்சு உன் மேல தப்பு இல்லைன்னதும் அதுக்கு பரிகாரமா நீ லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சனே, அதே இன்ஸ்பெக்டர் தான். அப்புறம் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு தம்பி?
நல்லா போயிட்டுருக்கு சார்.
சரி, உங்க ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தானே வீட்டை விட்டே ஓடி வந்தீங்க. இப்போ என்ன சொல்றாங்க? ஹலோ, என்ன தம்பி கேக்குதா இல்லையா?
ஷோ, இந்த ஆள் கேள்வி மேலே கேள்வி கேட்குறான், என்ன சொல்கிறது?
லைன்ல இருக்கியா? என்னப்பா பேச்சே காணோம், சைலண்ட் ஆயிட்டா?
ஆ சொல்லுங்கள் சார்.
உங்க ரெண்டு பேர் வீட்லயும் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா?
ஆ ஏற்றுக்கிட்டாங்க சார். எல்லாம் போக போக சரியாயிடும்.
அந்த நம்பிக்கை இருந்தா சரி. ஆமா, உன் பொண்டாட்டி நல்லா சமைக்குமா?
ஆ சமையல்லாம் பிரமாதமாக பண்ணுவா சார். அதில் அவளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
அப்படின்னா நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் தான்
ஆமாம் சார், சரியாக சொன்னீங்க.
தம்பி. அனுபவிஸ்தேன். உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த பொண்ணு வாரத்துல 6 நாள் உனக்கு சமைச்சு போடுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நீ அந்த பொண்ணுக்கு சமைச்சு போடணும். அன்னைக்கு முழுக்க அந்த பொண்ணை நீ எந்த வேலையும் செய்ய விடாத. இந்த மாதிரி நீ பண்ணுனேன்னு வையி, அந்த பொண்ணுக்கு உன் மேல எப்பவும் காதல் குறையவே குறையாது. இதை ஒரு வாழ்வியல் மந்திரமா நீ எப்பவும் மனசுக்குள்ள வச்சுக்கணும், சரியா?
ம் சரிங்க சார். இந்த வாழ்வியல் மந்திரத்தை நான் எப்போவும் மறக்க மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. சரி, உன் ஒய்ஃபுக்கிட்ட போன கொடு, அந்த பொண்ணுக்கிட்டையும் கொஞ்சம் பேசுறேன்.
சார் சாரி சார், இப்போ நான் வீட்டில் இல்லை, ஆஃபீஸில் இருக்கேன்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்லது தம்பி. அப்படின்னா ஒரு நாள் நேரடியாவே உங்க வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை பார்த்து பேசிக்கிறேன். அப்புறம் இப்ப நான் உனக்கு ஃபோன் பண்ணதுக்கு காரணமே ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்கு தான்.
ஆ சொல்லுங்கள் சார்.
நீங்க ரெண்டு பேரும் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்ட மேரேஜ் போட்டோவ உங்க வீட்டு அட்ரஸுக்கு கொரியர்ல அனுப்பியிருக்கேன்.
என்ன சார் சொல்றீங்க? என் மேரேஜ் ஃபோட்டோவை கொரியரில் அனுப்பிட்டீங்களா?
அட ஆமாப்பா, இந்நேரம் உன் வீட்டுக்கு கொரியர் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை உன் ஒய்ஃபு வாங்கி பிரிச்சு பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீயும் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போய் அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு போன்ல தகவல் சொல்லு. என்னப்பா நான் சொன்னதுக்கு பேச்சு மூச்சையே காணோம்.
இல்லை சார், சந்தோஷத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே திக்கு முக்காடி போயிட்டேன்
<laughs>
சார். கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவை நான் பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார். ஆ
நான் வச்சிடுறேன்.
ஆ சரி சார். ம். ஐயோ, அந்த இன்ஸ்பெக்டர் இப்படி ஃபோட்டோ அனுப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கைக்கு கிடைச்சா என் கதையே முடிஞ்சிடும். என்ன பண்ணுறது? யோசி யோசி யோசி. சக்திக்கு ஃபோன் பண்ணி இதை சொல்லிட வேண்டியதான். ஐயோ சக்தி, ஃபோன் எடு சக்தி. ஐயோ இப்போ ஃபோன் எடுக்கல. சக்தி ஃபோன் எடு. ஐயோ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ?
சிவா சார் கால் பண்றாரு. ஹலோ, சொல்லுங்க சார்.
ஏ சக்தி, எத்தனை தடவை ஃபோன் பண்றது? அட்டன் பண்ணி பேசுறதுக்கு இவ்வளவு நேரமா? எங்க போய் தொலைஞ்ச?
இல்லை சார், சார்ஜ் போட்டு ருத்ராமா ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதான் ஃபோன் வந்தது எனக்கு தெரியல.
ஏன் ஃபோனை நைட்டு ஃபுல்லா சார்ஜ் போட்டு வச்சுக்க மாட்டியா? ஒரு ஆத்திர அவசரம்னா உனக்கு எப்படி ஃபோன் பண்றது? உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல.
மன்னிச்சிருங்க சார், நான் இனிமே எப்பவும் ஃபோனை பக்கத்துலயே வச்சுக்கிறேன்.
சரி சக்தி, இப்போ அது இருக்கட்டும், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நம்ம வீட்டுக்கு ஏதாவது கொரியர் வந்துச்சா?
இல்லைங்க சார், இன்னும் எதுவும் வரல.
அது வரைக்கும் சந்தோஷம். இங்க பாரு சக்தி,
சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம வீட்டுக்கு என் பேர்ல ஒரு கொரியர் வரும். நீ போய் வாச பக்கத்துலேயே நின்று கொரியர் வந்ததும் வாங்கி வச்சிரு. அதை ஏன் ஒன்ன வாங்க சொல்றேன்னா, அதுல நம்மளோட கல்யாண போட்டோ இருக்கு.
சிவா சார்.
நம்ம கல்யாண போட்டோவா? அதை யார் சார் போட்டோ எடுத்து கொரியர் பண்ணது?
வேற யாரு, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாரே இன்ஸ்பெக்டர் சிவமணி, அந்த ஆளு தான் அனுப்பி வச்சிருக்காரு. இங்க பாரு, அந்த கொரியர் நம்ம வீட்டில் வேற யார் கைக்கு கிடைச்சாலும் அவ்வளவுதான், பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும்.